வணக்கம் biggbossseason8. இன்றைக்கி எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் Vishalும் சௌந்தர்யாவும் கார்டன் ஏரியாவில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சௌந்தர்யா மேலே பார்த்து படுத்துக்கிட்டு இருக்காங்க, சௌந்தர்யா பார்த்து Vishal படுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ Vishal வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஃபீல்லாம் பண்ணாதடா அப்படின்னு. உடனே Vishal சொல்கிறாரு, இன்றைக்கி மட்டும் அவர் I love யூன்னு மட்டும் சொல்லாமல் விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் ரொம்ப அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிருப்பேன், அப்படியே முடிஞ்சிருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவர் நீ நார்மலாக இருந்தாவே சொல்லியிருப்பார், நீ ஏன் அதை போட்டு ரொம்ப மனசில் எடுத்துக்கிற, ஸோ அதெல்லாம் விட்டு தள்ளு, பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சௌந்தர்யா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம Vishalகிட்ட. அடுத்து வந்து சௌந்தர்யாவுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃப்ளைட்டு போயிட்டு இருக்கு. உடனே சௌந்தர்யா சொல்லுங்க, டேய் ஃப்ளைட்லாம் போகுதுலாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுடா, இந்த வீட்டில் இருக்கிறதே பல வருடங்களாக அந்த வீட்டில் இருக்கிறது மாதிரி இருக்குடா அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு அன்சிதா நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அன்சிதா நடந்து போயிட்டு இருக்கா, எப்போவுமே காலையில் எந்திரிச்சாலும் அவன் மூஞ்சியில் முழிக்கிறது மாதிரி இருக்குது, நைட்டு தூங்க போகும்போதும் எல்லோரும் மூஞ்சிலையும் முழிக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு வெளியில் யாருமே இல்லை, இந்த வீடு தான், இந்த வீட்டில் தான் எல்லாருமே இந்த வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் எனக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ வெளியில் எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுடா அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு Vishal சொல்கிறான், ஆசிரமத்தில் வளர்ந்தவங்க மாதிரி இருக்கும்ல அப்படின்னு வந்து Vishal சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஆமாடா, ஒரு வகையில் அப்படின்னு கூட ஃபீல் ஆகுதுடா அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு ஒரு ஃபீலிங் என்னென்னா, போன வாரம் எந்த ட்ரெஸ்ஸை போட எனக்கு வேணான்னு சொல்லி அனுப்பணும், திருப்பி அதே ட்ரெஸ் அனுப்பி வச்சுருக்காங்கடா, ஏன்னே தெரியல அப்படின்னு வந்து சௌந்தர்யா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு Vishal சொல்கிறான், நீ எதுவும் அந்த காஸ்டியூம் டிசைன் இருக்கிறதும் காசு எதுவும் பாக்கி இருக்கா என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. Vishal சொல்கிறான். அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லையே, என்ன ஆச்சுன்னு தெரில, எதுக்கு கலாய்க்கிறாங்களா என்னன்னு தெரில, திருப்பி திருப்பி அதே ட்ரெஸ் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க, இரிட்டேட் ஆகுது அப்படின்னு வந்து சௌந்தர்யா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு Vishal சொல்கிறான், நீ வந்து போடாமல் வேணான்னு சொல்லி தானே அந்த ட்ரெஸ்ஸை அனுப்பிச்சி வச்ச, அதனால தான் உனக்கு திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறாங்க, நீ கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி வந்து Vishal வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா பவித்ரா, அன்சிதா அண்டு ஜெஃப்ரி எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி கதற கதற விடிய பேசுகிறோம், விடிய விடிய, ஸோ இந்த வாரம்லாம் கதற கதற டாஸ்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பவித்ரா வந்து, ஐயோ இதையும் விஜய் சேதுபதி கேட்டுட்டு வந்து அடுத்த வாரம் கேட்பாரோ அப்படின்னு ஒரு பயப்படுறாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு டவுட்டாக இருக்குது. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, இல்லை இருக்காது, ஏன்னா விஜய் சேதுபதி சார் சொன்னார் இந்த வாரம் ரொம்ப கஷ்டமான டாஸ்க்லாம் இருக்கும், அதனால் வந்து பார்த்து விளாடுங்க, ரொம்ப நல்லா விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் ஃப்ரீ டாஸ்க் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு தான் அப்படின்னு வந்து பவித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்குமே தெரிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அப்படி தான் நானும் கேள்விப்பட்டேன், ஃப்ரீ டாஸ்க் இல்லை அப்படின்னு. ஸோ அதை தான் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்கும் கேம், ஸோ படு பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரஞ்சித் சார் வேறு இல்லை, அன்புக்கு வேறு இடம்லாம் போயிருச்சு. ஸோ வச்சு செஞ்சுருக்கு, மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருப்பானுன்னு நினைக்கிறேன். பயங்கரமான ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்தா பயங்கரமாக இருக்கும். ஜெஃப்ரியாக தான் சொல்லிகிட்டு இருக்கான், அறிவுபூர்வமான டாஸ்க் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு ஏதாவது ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுங்க, அப்போ தான் ஓடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ பார்க்கலாம், let's see what will happen this week அப்படின்னு.